அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அடுத்து வருகின்ற நாட்கள் நம்மளுடைய மேச ராசி அன்பர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு? வருகின்ற நாட்களில் மாசி மாதம் பிறகு இன்னும் சில நாட்களே இருக்குது. அதனால் நம்மளுடைய மேச ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மேச ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். இந்த மேச ராசி அன்பர்கள் அப்படிங்கிறவங்க ரொம்ப நம்பிக்கையானவங்க, ரொம்ப சுறுசுறுப்பானவங்க. கொஞ்ச நேரம் கூட இவங்களுக்கு சும்மா இருக்காது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. ஒரு முடிவில் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்கன்னா அவங்கள நம்மளுடைய மேசராசி அன்பர்களை சொல்லலாம். ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அதை மாற்றிக்க மாட்டாங்க. வாழ்க்கையில் பல சாதனைகள் செய்யக்கூடியவங்க அப்படின்னா இந்த மேசராசி அன்பர்களை சொல்லலாம். முதன்மையாக எல்லாத்துலேயும் வரக்கூடியவங்க அப்படின்னா இந்த மேசராசி அன்பர்களை சொல்லலாம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் இவங்களுக்கு செட் ஆகும். முயற்சி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும். சரி, இவங்களுக்கு வருகின்ற மாசி மாதத்துலேருந்து என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மாசி மாதத்தில் அவங்க எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், மாசி மாத கிரகநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு நல்ல எண்ணத்தில் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரி, இந்த மேசராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நவகிரகங்களின் ராஜாவாக விளங்கக்கூடிய சூரிய பகவான் கும்பராசிக்கு பயிற்சியாகும் இந்த காலகட்டம் சூரியன் அந்த ராசியில் பகை ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இதனால சில ராசிக்கு சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும். சூரிய பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பிப்ரவரி 12ஆம் தேதி இரவு 9:40 மணிக்கு பயிற்சியாக இருக்கிறார். அங்கு சஞ்சரித்து வரும் சனி பகவானுடன் சேர்ந்து இணையக்கூடிய இந்த மாதம்தான் மாசி மாதம். இந்த காலத்துல சில ராசிக்காரங்களுக்கு பல அதிர்ஷ்டமான பலன்களும் பல சுப பலன்களும் அப்பப்போ கிடைக்கும். அதனால் ஒவ்வொரு கிரகநிலை பயிற்சி அப்பவும் சில மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏற்படும். அந்த வகையில் நம்மளுடைய மேச ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். இந்த மேச ராசிக்காரங்களுக்கு லாபஸ்தானத்தில் சூரியன் பயிற்சியாக இருக்கிறார். அதனால் உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப முன்னேற்றமான காலமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிதி சார்ந்த விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழில் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சி வரும். இன்னும் சில நாட்களில் உங்களுக்கு சனி பயிற்சியாக இருக்கிற நிலையில இந்த டைமில் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சமுதாயத்தில் கூட நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சமுதாயத்தில் நிறைய புதிய உறவுகள் இந்த டைம் கிடைப்பாங்க. நிறைய நண்பர்கள் இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. மாசி மாதம் உங்களுடைய வேலை தொழில் சார்ந்த விஷயங்களில் ஒரு புதிய வாய்ப்பு இந்த டைமு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வாய்ப்பை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய குடும்ப சூழலையும் பொருளாதார சூழலையும் கூட நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி நீங்கள் பயணிப்பீங்க. உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இந்த டைமு கிடைக்கும். அதை மட்டும் சரியாக பயன்படுத்திக்கோங்க. சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் பயணிக்கலாம். அதே மாதிரி வியாபாரத்தில் கூட கூட்டாளிகளுடைய ஆதரவும் இந்த டைமு கிடைக்கும். மேல் அதிகாரிகளுடைய ஆதரவும் இந்த டைமு கிடைக்கும். சக ஊழியர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அதனால் இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதன் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பழைய கடன் பிரச்சனை இதை எல்லாத்தையும் ஓரளவுக்கு சரி செஞ்சுட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இனி உங்களுக்கு ஆரம்பமாக போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதம் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இருக்கும். வருமானமும் சிறப்பாகவே இருக்குது. பணம் வசதி ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. நிறைய வாய்ப்புகள் இந்த டைமு கிடைக்கும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நிதி ஆதாயம் தரக்கூடியதாகவும் சமுதாயத்தில் நல்ல உறவுகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வாய்ப்புகளை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வந்திருக்கும். குடும்பத்துலேயும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, எல்லா இடத்துலையும் சின்ன சின்ன பிரச்சனைகளை அப்பப்போ சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனை எல்லாமே சரியாக்கி ஒரு நிம்மதியான வாழ்க்கை ஆரம்பமாகுதுன்னு சொல்லுவோமே, அந்த மாதிரி நிம்மதியான வாழ்க்கை இந்த மாசி மாதத்துலேருந்து உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மாதமாக அமைந்திருக்கு இந்த மேசராசி அன்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பான மாதமாக அமைந்திருக்கு. இந்த மாதத்தில் தொழிலோ வியாபாரமோ இதெல்லாம் செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேசராசி அன்பர்களுக்கு இந்த சூரியன் உங்களுக்கு சாதகமாக செஞ்சிருக்கிறார். அதனால் இந்த மாதத்துலேருந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே, அதாவது அந்த மாசி மாதம் 30 நாட்களுமே எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா உங்களுடைய எதிர்காலத்தை சரியாக நீங்கள் இந்த டைமு தெரிஞ்சுக்குவீங்க. சரியாக தெரிஞ்சுக்கிட்டு பல வழிகளை இந்த டைமு தேர்ந்தெடுப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது வரையிலும் எதெல்லாம் தடைபட்டுச்சோ அதெல்லாம் ஒவ்வொன்றா நடைபெற ஆரம்பிக்கும். உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனை, கனவு இது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வந்து உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்பும் குறையும். வியாபாரத்தில் தொழிலில் குடும்பத்தில் இருந்த போட்டிகள் எல்லாம் குறைந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய செல்வாக்கு, பெயர், புகழ், மதிப்பு இது எல்லாமே அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரம் கூட இந்த டைம் ஒரு முடிவுக்கு வரும். குடும்பத்துலேயும் ஒரு நிம்மதியான சூழ்நிலை காணப்படும். லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவானால் நல்ல ஒரு முன்னேற்றமான பலனை இந்த டைம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். முடங்கி கிடந்த உங்களுடைய தொழிலெல்லாம் விறுவிறுன்னு வேகமாக ஆரம்பிக்கும். அதனால் நல்ல ஒரு லாபத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் இந்த டைமு நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிய பொறுப்பெல்லாம் உங்களை தேடி வரும். ஒரு சிலருக்கெல்லாம் பதவி உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. நீண்ட நாளாக நம்ம ஒரு மனை வாங்கியாவது ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த டைம் வாங்கி வீடு கட்ட ஆரம்பிங்க. நல்ல ஒரு வளர்ச்சி வரும். வருகின்ற நாட்களில் சனி பெயர்ச்சியும் நடக்கிறதுக்கு, அதனால் செலவுகள் விரைய செலவு கொஞ்சம் அதிகமாகிறதுக்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்தீங்க அப்படின்னா அந்த விரைய செலவு கூட நீங்கள் சுப செலவுகளாக மாற்றிக்க முடியும். தம்பதிகளுக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. தடைப்பட்ட வேலையெல்லாம் ரொம்ப ஈஸியாக செய்து முடிப்பீங்க. அதனால் வருகின்ற நாட்கள் உங்களுடைய வீட்லேயும் உங்களுடைய குடும்பத்துலேயும் ஏதாவது ஒரு சுபகாரியம் நடைபெறக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கும். அரசு வழியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முயற்சிக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உறவுகளுடைய ஆதரவும் இந்த டைமு கிடைக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே ஜீவஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதனால இருட்டில் இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனி வெளிச்சத்துக்கு வரப்போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். திட்டமிட்டு வேலை செய்வீங்க. ஒவ்வொன்றா நடத்தி முடிக்க போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வார்த்தைக்கு வெளிவட்டாரத்தில் நல்ல ஒரு மதிப்பு இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு தகவல், நல்ல ஒரு முன்னேற்றமான நிலையில் இந்த டைமு வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கும். வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சுக்கிரன் சஞ்சாரம் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால ஒரு நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். வாழ்க்கை துணையோட ஆலோசனையை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு புதிதாக சொத்து வாங்குவதற்கான யோகமும் ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. வெளிநாடு முயற்சிகள் எல்லாமே உங்களை தேடி வரும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க.
ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. புதிய இடம், வீடு வாங்குவதற்கான முயற்சியில் ஈடுபட்டீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் அமோகமாக இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே உங்களுடைய நட்சத்திரநாதன் ஜீவஸ்தானமான 11ஆம் இடத்துல சஞ்சரிப்பதனால இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளும் பிரச்சனைகளும் குறையும், ஒவ்வொன்றாக குறைய ஆரம்பிக்கும். நீண்ட நாட்களாக திட்டமிட்ட வேலையில இந்த டைமு கரெக்டாக செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் கிடைக்கும். சுக்கிரன் புதன் இவங்கெல்லாம் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே இந்த மாதத்தில் நடக்க இருக்குது அப்படின்னு சொல்லலாம். டெய்லியுமே காலையில் எந்திரிச்சு சூரிய பகவானை வணங்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய வேலையை தொடங்குங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயன்ற மந்திரத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.